Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths vadiviyal பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல ஆறாவது கணக்கு பார்க்க போறோம். சரிவகம் ஏபிசிடியில் ஏபி இணை டிசி, இ மற்றும் எஃப் என்பன முறையே இணையற்ற பக்கங்கள் ஏடி மற்றும் பிசியின் மீது அமைந்துள்ள புள்ளிகள். மேலும் இஎஃப் இணை ஏபி என அமைந்தால் A E by E D equal to B F by F C என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம கணக்குல கொடுத்த சரிவகம் ஏபிசிடி வரைய போறோம். சரிவகம்னாலே நமக்கு தெரியும், ஒரு ஜோடி எதிர்பக்கங்கள் இணையாகவும் ஒரு ஜோடி எதிர்பக்கங்கள் இணையற்றதாகவும் இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு சரிவகத்தின் பண்பாக இருக்கும். இதில் ஏபிசிடின்னு பெயர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இ மற்றும் எஃப் என்ற புள்ளிகள் எங்கே இருக்குது அப்படின்னா இணையற்ற பக்கங்கள் ஏடி மற்றும் பிசியின் மீது. இதில் நமக்கு ஏபி மற்றும் டிசி ஆனது இணையாக இருக்கு. ஏடி மற்றும் பிசி இணையற்ற பக்கங்கள். இந்த பக்கத்தின் மீது தான் இ மற்றும் எஃப் புள்ளிகள் இருக்கு. இ ஆனது ஏடியின் மீது இருக்கு, எஃப் ஆனது பிசியின் மீது இருக்கு. இந்த இ மற்றும் எஃப் புள்ளிகளை இணைத்து இஎஃப்ங்கிற ஒரு கோடு வரைகிறோம். இந்த இஎஃப்ங்கிற கோடானது ஏபிக்கு இணைன்னு சொல்லி நமக்கு கொடுத்துட்டாங்க. இஎஃப் ஆனது ஏபிக்கு இணைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ஏற்கனவே நமக்கு ஏபி மற்றும் டிசி இணை. ஸோ இஎஃப் ஆனது ஏபிக்கு இணையாக இருந்தால் டிசிக்கும் இணையாக தான் இருக்கும். ஸோ இந்த மூன்று பக்கங்களுமே இணையான பக்கங்கள்னு சொல்லி நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க. நம்ம நிரூபிக்க வேண்டியது இது. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா thales thorem பயன்படுத்த போகிறோம். thales thorem பயன்படுத்தணும்னா நமக்கு முக்கோணம் இருக்கணும். ஸோ நமக்கு முக்கோணம் கிடைப்பதற்காக இந்த சரிவகத்தில் இருக்கக்கூடிய மூலை விட்டத்தை இணைத்து ரெண்டு முக்கோணங்களை உருவாக்குறோம். இந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் thales thorem பயன்படுத்துறது மூலமாக நம்ம இந்த சமன்பாடை நிரூபிச்சிடலாம். ஸோ இந்த கோடானது இஎஃப் புள்ளியின் மீது வெட்டக்கூடிய இந்த புள்ளியை ஜி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே வந்து நமக்கு ரெண்டு முக்கோணங்கள் கிடைக்குது. ரெண்டு முக்கோணங்களுக்கும் ஏசிங்கிற பக்கமானது பொதுவான பக்கமாக இருக்கு. ஸோ இந்த பண்பை பயன்படுத்தி ஈஸியாக நம்ம இந்த கணக்கை நிரூபிச்சிடலாம். இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு முக்கோணங்களுக்கும் நம்ம thales thorem பயன்படுத்த போகிறோம். அதாவது ஏடிசின்னு ஒரு முக்கோணம், ஏபிசின்னு ஒரு முக்கோணம். ஸோ thales தேற்றப்படி முக்கோணம் ஏடிசி, முக்கோணம் ஏடிசியில் இஜி ஆனது டிசிக்கு இணையாக இருக்குது. ஸோ ஒரு நேர்கோடானது முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாக இருக்கும்போது அடுத்த இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். அதுதான் நமக்கு thales thorem. ஸோ சம விகிதங்களை எடுத்து எழுதுறோம். A E by E D equal to A E by E D equal to A G by G C. இதை சமன்பாடு ஒன்றாக வச்சுக்கிறோம். இப்போ முக்கோணம் ஏபிசியை எடுக்கிறோம். இந்த முக்கோணத்திலையும் ஜிஎஃப்ங்கிற இந்த கோடானது ஏபிங்கிற பக்கத்திற்கு இணையாக இருக்குது. ஸோ அது அடுத்த இரண்டு பக்கங்களான ஏசி மற்றும் பிசியை சம விகிதத்தில் பிரிக்கும். ஸோ இங்கேயும் நம்ம thales thorem பயன்படுத்தி சமன்பாடை எடுத்து எழுத போகிறோம். இங்கேயும் நமக்கு B F by F C equal to A G by G C. B F by F C.
equal to B F by F C equal to A G by G C. இதை சமன்பாடு ரெண்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து ரெண்டு சமன்பாட்டிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வலது பக்கம் ரெண்டும் சமமாக இருக்குது. ஸோ இடது பக்கம் ரெண்டும் நமக்கு சமமாக தான் இருக்கும். So A E by E D equal to B F by F C. இதுதான் வந்து நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட நிரூபிக்க வேண்டிய பகுதி. ஸோ நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் ஒரு சரிவகம் கொடுத்திருந்தாங்க ஏபிசிடி. இதில் இஎஃப்ங்கிற ரெண்டு புள்ளிகள் இணையற்ற பக்கத்தின் மீது அமைந்திருக்குதுன்னு கொடுத்திருந்தாங்க. ஸோ அது வந்து இஎஃப்ங்கிற கோடானது ஏபி மற்றும் டிசிக்கு இணைன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து நம்ம thales தேற்றம் பயன்படுத்தி நிரூபிக்கிறதுனால முக்கோணம் கிடைப்பதற்காக ஒரு மூலை விட்டத்தை இணைக்கிறோம். இணைத்து இங்கே வந்து ரெண்டு முக்கோணம் கிடைக்கும். இந்த ரெண்டு முக்கோணத்திற்கும் ஏசிங்கிற பக்கமானது பொதுவான பக்கம். ஸோ இதற்கு thales தேற்றம் பயன்படுத்துறது மூலமாக ஈஸியாக நம்ம நிரூபிச்சாச்சு.